ஏன் வேண்டும் நாம் தமிழர் கட்சி கேரளாவை மலையாளி ஆள்கிறார் ஆந்திராவை தெலுங்கு ஆள்கிறார் கர்நாடக மண்ணை கன்னடர் ஆள்கிறார் குஜராத்தியை ஒரு குஜராத்தி ஆள்கிறார் பஞ்சாபை ஒரு பஞ்சாபி ஆள்கிறார் ஒரிசா மண்ணை ஒரு ஒரியர் ஆள்கிறார் அதே போல தமிழ்நாட்டை தமிழை நேசிக்கிற தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழை தன் உயிராக நேசிக்கிற ஒரு பச்சை தமிழன் செந்தமிழன் ஒரு தூய தமிழன் ஆள்வதற்கு வேண்டும் நாம் தமிழர் கட்சி தமிழ் நாடு தமிழ்நாடு வாழ்கிற மக்கள் தமிழர்கள் பேசுகிற மொழி தமிழ் ஆனால் இங்கே வாயிலே தமிழ் இல்லை நாட்டிலே தமிழ் இல்லை ஏற்றிலே தமிழ் இல்லை பாட புத்தகத்தில் தமிழ் இல்லை தமிழ் வழிபாடு மொழியாகவோ வழக்காடு மொழியாகவோ எந்த மொழியாகவும் இல்லை தமிழ் வழிபாடு மொழியாக வழக்காடு மொழியாக மாறுவதற்கு வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி சென்னை உயிர் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை சொல்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிலர் என்கிற சிறப்பு லகரத்தை உச்சரிக்க தவறுகிறார்கள் தொண்ணூறு விழுக்காடு தமிழர்களுக்கு தமிழனுடைய பெருமை தெரியவில்லை என்று நீதிமன்றம் வருத்தப்படுகிறது ஆனால் நாட்டை ஆளக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு தமிழால் ஆட்சிக்கு வந்த ஆட்சியாளருக்கு தமிழ் அழிவதை பற்றியோ தமிழ் மொழியை காக்க வேண்டும் என்ற எந்த கவலையும் இல்லை ஏன் தமிழ் மொழியை காக்கணும் பாவேந்தன் பாரிதாசன் பார் கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கலையிட ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காச்சு பாகிட ஏறிய சுவையும் நனிபசு மொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர் இன நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் கொழிலை வண்டின் ஒளியும் ஓடை புனரடை வாற்றும் களியும் குளலிடை வாற்றும் இசையும் வீணை கொட்டிடும் அமுத பண்ணும் குளவைகள் மலரை மொழியும் பெண்கள் கொஞ்சிடும் இதழின் வாய்ப்பும் விளைகுவோ நேனும் தமிழும் நானும் மெய்யாய் உடல் உயிர் கண்டீர் யிலுறம் அண்ணன் தம்பி அக்கம் பக்கத்துறவின் முறையார் தயை மிக உடையால் அன்னை என்னை சந்த மறவாத தந்தை குயில் போல் பேசிடும் மனையால் அன்பை கொட்டி வளர்த்திடும் பிள்ளை அந்நியராகும் வண்ணம் தமிழன் அறிவினில் உறைதல் கண்டீர் நீல நித்தம் குழிவன் நிலவாம் காலை சுடரில் மூழ்கும் நல்ல மலைகளின் இன்ப காட்சி மேலனை எழுதும் கவிஞர் தமிழின் விந்தையை எழுத தகுமோ சின்னல் மாற்றிய சோறும் பசுனை தேக்கிய கரியின் வகையும் தண்ணீர் தானிய முதிரை கட்டி தயிரோடு மிளகின் சாரும் நன் மதுரை கிழங்கு நாவின் இழுத்திடும் அப்பம் உன்னை வளர்ப்பன தமிழா உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்று பாருகிறார் பாரதிதாசன் அதற்காக அந்த தமிழுக்காக கை நீட ஏறிய சுளையை விட என் தமிழ் மொழி சிறந்தது என்று பாடியதற்காக அந்த தமிழுக்காக வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி வேறு எதற்காக வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் இருந்து நமன சமுத்திரம் ஆறாங்களுக்கு எடுத்து கொடுக்கப்பட்ட அந்த பஞ்சுமில்லை மீட்டு அந்த தொழிலாளருக்கு கொடுப்பதற்காக வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி இதே அறிமளத்திலே மரங்களின் பேயாக இருக்கிற சீமை கருவேளை மரங்களின் பிசாசாக இருக்கிற அந்த யூக மரத்தை ஒழித்து தமிழருடைய நாட்டு மரங்களை நட்டு புதுக்கோட்டையை சோலையாக மாற்றுவதற்கு வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி ஆடு மா அரசு வேலையாக மாற்றி ஆடு மாடு மேய்ப்பவனும் இருபத்தி வேண்டும் நாம் தமிழர் முதலாளி என்று உருவாக்கிற நிலையை உருவாக்க வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி வேறு எதற்கு வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி மொட்டை அடித்து திருப்பி அனுப்பப்படுகிற தமிழ் மீனவர்களை தொட்டா செத்த என்று நிலையை உருவாக்க வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி வரி தரகிற தமிழனை தொட்ட நெய்வேலி மின்சாரம் கிடையாது என்று சொல்லுகிற ஒரு தலைவன் வர வேண்டும் அதற்காக வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி கேரளாவிலிருந்து கொட்டப்படுகிற கழிவுகளை தடுத்து தமிழ்நாட்டை உலகத்தினுடைய தலை சிறந்த மாநிலமாக மாற்றுவதற்கு வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி வேறு எதற்காக வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி ஊழல் செய்து கொழுத்து பதவி சுகத்தை அனுபவித்து கோடி பலாயிரக்கணக்கான கோடிகளை சேர்த்து வைத்திருக்கிற அந்த முதலாளிகள் பணத்தை பிடுங்குவதற்கு வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி அடிக்கிட்டே போலாம் நாம தமிழர் ஆட்சி மதுரை உயர் நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி இந்த ஒண்ணு மட்டும் சொல்றேன் ஏன் நாம் தமிழர் ஆட்சி வேணும் ஏன் இப்படி ஒரு தலைமை நான் சொல்லிடுறேன் மதுரை உயர்நீதிமன்றத்தோடு நீதிபதி பேர் சொல்ல விரும்பல அந்த நீதிபதி ஒரு கலந்துரையாடல கலந்துகிறார் அவரு வேறொரு சார்புடைய நீதிபதி வச்சுக்கோங்களேன் அந்த நீதிபதி ஒரு வழக்கறிஞர் போய் சொல்றாரு போய் சீமான் கட்சிக்கு போய் வாதாடி இருக்காருங்க அப்படின்னு அந்த நீதிபதி சொல்றாரு அந்த நீதிபதி அதை கேட்டுட்டு சொல்லியிருக்காரு கோபமா பேசுறாரு என்னைய கூட திட்டுறாரு சில நேரங்களில் ரொம்ப கடுமையா பேசுறாரு ஆனால் அவரை போல உண்மையாக பேசுவதுக்கு தமிழ்நாட்டில் ஒரு தலைமை இல்ல மனதில் பட்டதை பேசுவதற்கு நல்லதோ கெட்டதோ மனதில் பட்டதை சொன்ன வார்த்தை நல்லதோ கெட்டதோ மனதில் பட்டதை அப்படியே அதுக்காக சீமான் ஒருத்தர் தமிழ்நாட்டை சொல்லி எங்களுக்கு எதிர் முகாமில் எனக்கு எதிராகவே என்ன ஜெயில போட்ட நீதிபதி சொன்ன கருத்து இந்த கருத்து ஒரு தலைவனை காட்டுங்க ஒரு மணி நேரம் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தக்கூடிய ஒன்றரை நேரம் தமிழருடைய இந்திய அரசியல் உலக அரசியல் திராவிட அரசியல் தமிழ் தேசிய அரசியல் என்று எல்லா அரசியலும் பேசக்கூடிய காடு வளம் கனிம வளம் நீர் வளம் நிலவளம் எல்லாவற்றையும் பேசக்கூடிய ஒரு தலைவனை காட்டுங்க நாங்க நாளை கட்சியில் சேர்றோம் சொல்லுங்களேன் வரலாம் எத்தனையோ கட்சிகள் வந்து இல்லாம போகலாம் ஆனால் நாம் தமிழர் கட்சி என்பது அது கட்சி அல்ல நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு குடும்பம் ஒட்டுமொத்தமான எட்டு கோடி மக்களுக்குமான குடும்பம் இங்கே மலையாளிகள் தெலுங்கர்கள் கண்டர்கள் துளுவர்கள் என் மராத்தி பேசக்கூடியவங்க தெலுங்கருக்கு எதிரானவங்க மலையாளிக்கு எதிரானவர்கள் சிங்குக்கே சீட்டு கொடுத்துருக்கோம் பஞ்சாப் சிங்குக்கே சீட்டு பதினாறு சட்டமன்றத்தில் பதினோரு தெலுங்கை தாய்மொழியா கொண்டவர்களுக்கு சீட்டு கொடுத்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி தெலுங்கை தாய்மொழியாக சீட்டு கொடுத்திருக்கோம் அடிப்படையில் எல்லாருக்கும் சீட்டு அதுதான் அந்த சமூக நீதியை காக்க வேண்டும் நாம் தமிழ் ஆட்சி திமுகவுல சமூக நீதி இருக்கிறா இருக்கிற ஆட்சியில தமிழ்நாட்டினுடைய பெரும்பான்மை சமூகம் காவிரி கரையின் நாயகனாக இருந்து எதிரிகளை ஓட ஓட விரட்டிய எங்கள் பாட்டன் பெரும்பெடுகு முத்திரையுடைய வாரிசுகள் அந்த முத்திரைய சமூகத்துக்கு தமிழ்நாட்டில் பிரதித்துவம் இருக்கிறதா ஒரு அமைச்சர் அந்த ஒரு அமைச்சர் இருந்த விளையாட்டு தூயம் புடுங்கி நீ வேற வேளாட்டு கொடுக்குற உங்க மகன் கிட்ட கொடுக்குறீங்க அப்போ ஆனால் அந்த முத்திரையருக்கு அதிகபட்ச சீட்டு கொடுத்த ஒரே ஒரு கட்சி நாம்தலர் கட்சி அந்த சமூக நீதியை கடைபிடிக்க காப்பாற்ற வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி எங்க கட்சி ஆட்சிக்கு வரட்டும் நீ பாரு நீ ஒரு சீட்டு ஒரு அமைச்சர்ல எல்லாருக்கும் அமைச்சரு எத்தனை எத்தனை தமிழ் சாதிகளை புறக்கணிக்கப்பட்டு முத்திரையில் மட்டுமல்ல புறக்கணிக்கப்பட்ட வன்னார் புறக்கணிக்கப்பட்ட குயவர் புறக்கணிக்கப்பட்ட பண்டாரம் சமூகம் புறக்கணிக்கப்பட்ட ஆசாய் சமூகம் எல்லா எல்லாரையும் அமைச்சரவையில் ஏற்றி அழகு பார்ப்பதற்கு வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி தமிழ்நாட்டில் உள்ள இந்தியாவிலே முதல் திருநங்கை அமைச்சராக ஆகுவதற்கு வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி மாற்று திறனாளியும் அமைச்சராக வர வேண்டும் என்றால் அதற்கு தேவை நாம் தமிழர் ஆட்சி தமிழ்நாட்டை ஒரு மான தமிழன் ஆள வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி